அத்தியாயம் பதினொன்று. நரகத்திலிருந்து வரும் ஒரு ஆசிரியர். மூன்று. Long Hao Chen தனது வலது கையால் பிடித்திருந்த வாளை நேரடியாக தரையில் குத்தினார். முதுகின் பலத்தை பயன்படுத்தி இடது கையில் இருந்த வாள் முழு பலத்துடன் பாய்ந்தது. இந்த தருணத்தில் Long Hao Chen தனது ஆன்மீக சக்தி ஒரு புதிய நிலையை அடைந்ததை உணர்ந்தார். அந்த வாள் இரக்கமின்றி தேள் வால் பல்லியின் தாடைக்கு கீழே தாக்கியது. பல்லி எவ்வளவு பலமாக இருந்தாலும் இந்த தாக்குதல் அதை தலைகீழாக பறக்கடித்து அதன் மூர்க்கமான வாயை மூடச் செய்தது. அதே சமயம் லாங் ஹாஃப் சென்னின் உடல் முழுவதும் அவரது வலது கையில் இருந்த மூங்கில் வாளின் ஆதரவுடன் வளைந்த பாதையில் குதித்தது. அந்த வாள் தரையில் குத்தப்பட்டது. இடது கால் தேள் வால் பல்லியின் கீழ்த்தாடையை மேல்நோக்கி உதைத்தது. தொடர்ச்சியாக இரண்டு அடிகள் மிகச் சிறப்பாக இணைக்கப்பட்டு அடிக்கப்பட்டன. தேள்வால் பல்லியின் உடல் அதன் சமநிலையை இழந்து உதைத்ததால் தரையில் இருந்து மேலே எழும்பியது. இதற்கிடையில் தரையில் குத்தப்பட்ட மூங்கில் வாளின் ஆதரவுடன் Long Hao Chen தனது வலது கையில் இருந்த வாளை விட்டுவிட்டு மீண்டும் தரையில் குதித்தார். இடது கையில் இருந்த மூங்கில் வாள் மேல்நோக்கி விழும் மெல்லிய வெள்ளை மின்னல் போல பிரகாசித்தது. பேங் என்ற சத்தத்துடன் லாங் ஹாஃப் சென்னின் மேல் உடல் பல்லி வால் தேளை நோக்கி உயர்ந்தது. அதே நேரத்தில் பல்லியின் உடல் கீழே விழுந்தபோது மூங்கில் வாள் அதன் வயிற்றில் ஊடுருவியது. சோகமான மற்றும் கூச்சலிடும் பரிதாபகரமான சத்தத்திற்குப் பிறகு தேள்வால் பல்லியின் வால் அது இறப்பதற்கு முன் கடைசி முயற்சியாக அசைந்தது. ஆனால் Long Hao Chen இந்த சாத்தியத்தை ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தார். அவர் தனது வாளை பயன்படுத்தி இந்த கடைசி தாக்குதலை நேரடியாக எதிர்கொண்டார். பக்கவாட்டில் குதித்து தரையில் இருந்த வாளை வலது கையால் வெளியே எடுத்து தற்காப்பு நிலைக்கு தயாரானார். பின் என்ற சத்தத்துடன் தேள்வால் பல்லி தரையில் விழுந்தது. அதன் உடல் கடுமையாக நெளிந்தது. வயிற்று வலியால் மீண்டும் மீண்டும் பரிதாபமாக அழுதது. Long Hao Chen அமைதியாக சுற்றி பார்த்தார். வேறு எந்த மாயாஜால மிருகத்தையும் காணவில்லை. பின்னர் அவர் சாய்ந்து கொள்ள ஒரு பெரிய மரத்தை கண்டார். அவருக்கு மூச்சுவிட மிகவும் சிரமமாக இருந்தது. ஒரு நொடியில் அவரது உடல் முழுவதும் வியர்வையால் நிறைந்தது. அவரது உடல் சக்தி முற்றிலுமாக தீர்ந்து போனது போல் தோன்றியது. தேள்வால் பல்லியை தோற்கடித்த தருணத்திலிருந்து உண்மையில் சில வினாடிகள் மட்டுமே கடந்துவிட்டன. மரணத்தின் விளிம்பில் இருந்த இந்த தருணத்தில் அவரது மறைந்திருக்கும் ஆற்றல் முழுமையாக விழித்துக் கொண்டது என்று சொல்லலாம். குறிப்பாக அவர் இந்த புதிய நிலையை அடைவதற்கு முன்பு அவரது அனைத்து திறன்களும் அவற்றின் அதிகபட்ச வரம்பிற்குள் பயன்படுத்தப்பட்டன. அவரது இறுதி தாக்குதலில் ஜிங் யூ அவருக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு திறமையான தூய வெள்ளை விளிம்பை பயன்படுத்தினார். தனது வாளின் ஒரு முனையில் தனது அனைத்து ஆன்மீக சக்தியையும் சிறிது நேரத்தில் குவிப்பதன் மூலம் அது அவரது முழு சக்தியிலும் நூற்று பத்து விழுக்காடு உடன் தாக்க அவருக்கு உதவியது.
Long Hao Chen இந்த நகர்வுகளை இணைப்பதற்கு முன்பு இருட்டில் மறைந்திருந்த ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு சத்தம் கூட எழுப்பாமல் பார்த்து கொண்டிருந்தார். அடிகள் பரிமாற்றத்தின் முடிவில் லாங் ஹாஃப் சென் சுயநினைவை இழந்திருந்தாலும் அந்த வகையான அரக்கனை அவர் எளிதாக அகற்ற முடியும். ஆனால் இறுதியில் அவர் ஒரு தவறு கூட செய்யவில்லை. அவர் ஏந்திய இரண்டு வாள்களால் தேள்வால் பல்லியிலிருந்து விடுபட்டார். இதற்கிடையில் அவரது ஆன்மீக சக்தியும் முப்பதாவது நிலையை தாண்டி நைட்ஹூட்டின் மூன்றாவது கட்டத்திற்குள் நுழைந்தது. இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென் திடீரென வலிமை அதிகரிப்பதை உணர்ந்ததற்கு இதுவே காரணம். எந்தவொரு துறையிலும் பதவி உயரும் போது ஒரு திருப்புமுனை உணர்வு மேலும் தெளிவாகும். இன்னும் சில முறை மூச்சை இழுத்த பிறகு லாங் ஹாஃப் சென் வானம் ஏற்கனவே கருப்பாக மாறத் தொடங்கியிருப்பதை கவனித்தார். தேள்வால் பல்லி இன்னும் தரையில் அசையாமல் கிடந்ததால் தனது சக்தி திரும்பியதாக உணர்ந்தார். இந்த இறந்த தேள்வால் பல்லியை பார்த்த ஒன்பது வயது லாங் ஹாஃப் சென்னின் கண்கள் ஒரு பிரகாசத்தை வெளிப்படுத்தின. ஆசிரியர், நீங்கள் சொல்வது சரிதான். கஷ்டங்களை தாங்கிய பிறகுதான் ஒருவர் ஒரு சிறந்த மனிதராக முடியும். நான் உங்கள் மீது வெறுப்பு கொள்ளக்கூடாது. உங்கள் போதனைகள் இல்லையென்றால் நான் மீண்டும் அம்மாவை சந்திக்க முடியாமல் போயிருப்பேன் என்று நான் பயப்படுகிறேன். ஆசிரியர், நான் மீண்டும் ஒருபோதும் புகார் செய்ய மாட்டேன், என் மனதில் கூட ரகசியமாக. இந்த வார்த்தைகளைச் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே லாங் ஹாஃப் சென் மலையின் உச்சியை நோக்கித் திரும்பி மரியாதையுடன் குனிந்தார். பின்னர் பல்லி வால் கொண்ட தேளின் உடலுக்கு அருகில் மிகுந்த கவனத்துடன் சென்றார். பொதுவாகச் சொன்னால் மிகவும் அடிப்படையான மாயாஜால மிருகம் எந்த காட்டு மிருகத்தையும் விட அதிக மதிப்புடையது. இந்த வகையான கீழ்த்தரமான மாயாஜால மிருகம் கூட குறைந்தது ஒரு தங்க நாணயத்திற்கு மதிப்புடையது. லாங் ஹாஃப் சென் இதை வீணாக்க விரும்பவில்லை. அவர் ஒரு கல்லை கவனமாகத் தேடி தேள்வால் பல்லியின் கொக்கி வாலை பறிக்க அதை பயன்படுத்தினார். அதை வீட்டிற்கு கொண்டுவரும் நோக்கத்துடன் இரண்டு கொடிகளை பயன்படுத்தி அதை கட்டினார். சாலையில் அவருக்கு வேறு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை. அவர் நேராக ஒடின் டவுனுக்கு திரும்பி ஒரு கடையை நோக்கி ஓடி தனது ஆசிரியர் கொன்ற மாயாஜால மிருகத்தின் உடலை விற்க விரும்புவதாக விளக்கினார். ஒரு தங்க நாணயம் மற்றும் இரண்டு வெள்ளி நாணயங்களை பெற்ற பிறகு அவர் இறுதியாக வீட்டிற்கு சென்றார். தனது மகன் இன்று வீட்டிற்கு வருவான் என்பது பாய் யூவுக்கு முன்பே தெரியும் போலிருந்தது. லாங் ஹாஃப் சென் நுழைவாயிலை கடந்தபோது அவர் வீட்டில் இதுவரை பார்த்ததிலேயே மிகவும் பணக்கார இரவு உணவை பார்த்தார். அவரது ஆசிரியர் தனது வாக்குறுதியை காப்பாற்றி அவரது தாயாருக்கு சுவையான உணவை கொண்டு வந்தார். அதை பார்த்ததும் அந்த சிறிய பாய் சென் ஜிங் யூ மீது இன்னும் அதிக நன்றியுடன் உணரத் தொடங்கினார்.
அம்மா, இதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். லாங் ஹாஃப் சென் தன்னிடம் இருந்த எல்லா பணத்தையும் பரிசாக பாய் யூவிடம் கொடுத்தார். பாய் யூ அதிர்ச்சியடைந்தார். உனக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்தது? தனது தாயார் கவலைப்படுவதை விரும்பாததால் லாங் ஹாஃப் சென் நல்லெண்ணத்தின் வெளிப்பாடாக அவளிடம் ஒரு பொய்யை சொன்னான். இந்த பணத்தை உங்களிடம் கொண்டு வர எனக்கு கொடுத்தது ஆசிரியர்தான். நைட் ஸ்கொயராக ஆனவுடன் எனக்கும் சம்பளம் கிடைக்கும் என்று அவர் கூறினார். இது எனது முதல் வருட ஊதியம். ஆனால் எனது முன்னேற்றங்கள் வேகமாக இருந்தால் இது போன்ற இன்னும் சில வெகுமதிகளை நான் பெறுவேன். எதிர்பாராத விதமாக பாய் யூ விடாப்பிடியாக எதுவும் கேட்கவில்லை. அவள் சிரித்துக்கொண்டே பணத்தை எடுத்துக்கொண்டு, ஹாஃப் சென், நீ உன் ஆசிரியரின் வார்த்தைகளை கேட்க வேண்டும், புரிகிறதா என்றாள். ஆமாம். லாங் ஹாஃப் சென் மீண்டும் மீண்டும் தலையசைத்தார். பயிற்சி கடினமாக உள்ளதா என்று பாய் யூ தொடர்ந்தாள். தேள்வால் பல்லியை கொல்வதற்கு முன்பு லாங் ஹாவோ சென் இந்த கேள்விக்கு நிச்சயமாக வேறு விதமாக பதிலளித்திருப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆந்தை எறும்புகளின் மறைவிடத்தை பற்றிய பயம் அவரது இதயத்தில் வலுவாக இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் அவர் தலையை அசைத்து சிறிதும் தயக்கமின்றி பதிலளித்தார். அம்மா, இது ஒன்றும் கடினம் இல்லை. ஆசிரியர் எனக்கு நன்றாக கற்றுக் கொடுக்கிறார், தினமும் சாப்பிட நல்ல உணவை தருகிறார், மேலும் என்னை வெந்நீர் ஊற்றில் குளிக்க விடுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டதும் பாய் யூவின் முகம் நிம்மதியடைந்தது. அவள் தன் மகனின் தலையில் தட்டி கொடுத்து, சீக்கிரம் சாப்பிட போ என்றாள். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு லாங் ஹாஃப் சென் தனது அறைக்கு திரும்பிச் சென்று தூங்குவதற்கு முன்பு அவருக்கு ஒரு காட்டு மூலிகை சூப்பை சமைக்க பயன்படுத்திய தொடக்க பயிற்சி திரவத்தை பயன்படுத்த மறக்கவில்லை. தன்னை பற்றி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அடுத்த நாள் காலையில் அவர் ஒடின் மலையின் சாலைக்கு திரும்பினார். சாலையில் எந்த மாயாஜால மிருகத்தையும் அவர் சந்திக்கவில்லை. விரைவாக மலையின் உச்சிக்கு திரும்பினார். ஆசிரியர், நான் திரும்பி வந்துவிட்டேன். லாங் ஹாவோ சென் உற்சாகமாக மரக்கட்டை அறைக்குள் நுழைந்தார். ஜிங் யூ நீண்ட நேரம் ஒரே இடத்தில் காத்திருப்பது போல் தோன்றி லேசாகச் சொன்னார். இன்றைய பாடத்தை தொடங்குவதற்கு முன் நீங்கள் இதுவரை படித்ததை மறந்துவிட்டீர்களா என்று பார்க்க நான் உங்களுக்கு ஒரு தேர்வை நடத்துவேன். நைட் ஸ்கொயர்ஸ், ஸ்டாண்டர்ட் நைட்ஸ் மற்றும் ஒரு நைட்டாக பதவி உயர்வு பெறுவதற்கான தேவைகள் பற்றி எனக்குச் சொல்லுங்கள். லாங் ஹாவோ சென் சிறிதும் தயக்கமின்றி பதிலளித்தார். நைட் ஸ்கொயர்கள் முதல் மற்றும் பத்தாவது தரவரிசைக்கு இடையில் தரப்படுத்தப்படுகிறார்கள். நூறாவது ஆன்மீக ஆற்றல் நிலையை தாண்டிய பிறகு அவர்கள் நிலையான மாவீரர்களாக பதவி உயர்வு பெறலாம். நிலையான மாவீரர்கள் அதே வழியில் தரப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு பத்து ஆன்மீக ஆற்றல் நிலைகளுக்கும் ஒரு தரவரிசையை பெறுகிறார்கள். மேலும் இருநூறாவது நிலையை தாண்டியதும் ஒருவர் உண்மையான நைட் தேர்வில் பங்கேற்கலாம். நைட் தேர்வுக்கு ஆன்மீக ஆற்றல் தேவைப்படுவது மட்டுமல்லாமல் ஒரு நைட்டியின் பத்து தரவரிசைகளையும் கொண்டிருக்க வேண்டும்.
ஒரு உண்மையான நைட் ஆன பிறகு பத்து ஆன்மீக ஆற்றல் நிலைகளுக்குப் பிறகு முதல் தரவரிசையிலிருந்தும் ஒருவர் பதவி உயர்வு பெற முடியும். இருநூற்று பத்தாவது ஆன்மீக ஆற்றல் நிலையை அடைந்தவுடன் மட்டுமே ஒருவர் இரண்டாவது தரவரிசை உண்மையான நைட்டாக இருப்பார். அதன் பிறகு எட்டு மற்ற தரவரிசைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முப்பது ஆன்மீக ஆற்றல் நிலைகளுக்கும் பதவி உயர்வு பெறுகின்றன. கடைசி தரவரிசையில் ஐம்பது ஆன்மீக ஆற்றல் நிலைகளை குவித்து ஐநூறாவது ஆன்மீக நிலையை அடைந்த பிறகு தொழிலின் நான்காவது படியை அடைய முடியும். ஒரு உண்மையான வீரராக ஆன பிறகு ஒவ்வொரு தரவரிசைக்கும் பதவி உயர்வு பெறுவதற்கான ஆன்மீக சக்தி தேவைகள் ஏன் வேறுபடுகின்றன? என்று ஜிங் யூ தனது கேள்வியை கேட்டார். ஏனென்றால் நைட்ஹூட்டின் முதல் படியில் நுழைந்த பிறகுதான் ஒருவர் முழு அளவிலான நைட் என்று சொல்ல முடியும். எனவே ஒவ்வொரு தரவரிசையும் வெறுமனே மாற்றியமைக்கப்படுகிறது. மூன்றாவது படி, நான்காவது படி, ஐந்தாவது படி அல்லது அதற்கு பிறகு முதல் மற்றும் இரண்டாவது படிகளுக்கு இடையிலான தரவரிசைகள் எப்போதும் கடக்க எளிதானவை என்பதையும் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். ஜிங் யூ அரை மணி நேரம் நீடித்த பல கேள்விகளை தொடர்ந்தார். பின்னர் இந்த தேர்வை முடித்தார். லாங் ஹாஃப் சென் இந்த கேள்விகள் அனைத்திற்கும் சரியாக பதிலளித்தார், அவரது அற்புதமான நினைவாற்றல் காரணமாக சிறிதும் தவறு செய்யாமல். சரி, உனக்கு ரொம்பவே தெளிவாக ஞாபகம் இருக்கிறது. இன்றைய பாடத்திட்டத்தை நாம இப்போ ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி, ஒரு வீரனுக்கு தாக்குறதுதான் முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லன்னா தற்காப்பு தான் முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்களா?